விக்னவிநாயகமூர்த்தி கீ ஜெய். பக்தவாத்சல்ய ஜலதேஹ பரமானந்தரூபிணः அஸ்மதாச்சாரியராஜஸ்ய பிரபன்னோஸ்மி பதாம்புஜம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் திரிகுணரஹிதம் தத்துவமஸ்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரஹிதம் சத்குரும் தம் நமாமி. ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய படைப்புகளில் மனிதன் அப்படிங்கிறவன் முழுமையானவன். எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறோம். அந்த சுகத்தை அறியக்கூடிய அறிவு, அந்த சுகத்தை அடையக்கூடிய கருவிகள், அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடியதான புலன்கள் எல்லாம் முழுமையாக பெற்ற பிறவி அப்படிங்கிறது மனித பிறவி. சுகங்களில் நித்தியமாகவும் சத்தியமாகவும் சாஸ்வதமாகவும் இருக்கக்கூடியதான பேரின்பத்தை அடையணும் அப்படின்னு மகான்கள் கூறுகிறார்கள். அந்த பேரின்பத்தை அடையறதுக்கு கூடியதான வழிகளில் ஞானத்தை விசாரம் செஞ்சு அடையிறது ஒரு வழி, பக்தியினால சேவை செஞ்சு அடையிறது ஒரு வழி. அதுபோல அஷ்டாங்க யோகத்தினால அந்த நிலையை அடைவது அப்படிங்கிறது ஒரு வழி. இந்த அஷ்டாங்க யோகத்தில் அஷ்ட அப்படின்னா எட்டு, அங்கம்னா பகுதிகள். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரண, தியானம், சமாதி அப்படின்னு இதை அடையணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவர்கள், அடைஞ்சவர்கள், அடைஞ்சும் அதை உபயோகிக்காமல் இருக்கக்கூடியவர்கள், இந்த மூணு நிலையாக பிரிக்கலாம் இந்த பாதையில் செல்பவர்களை. இதை அடையணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவர்கள் யோகிகள், அதை அடைந்தவர்கள் சித்தர்கள். அடைந்தும் சித்திகளை முழுமையாக பெற்றும் சாந்தமாக இருக்கக்கூடியவர்கள் ஞானிகள். இந்த அஷ்டாங்க யோகத்தை நாம் புரிஞ்சுண்டாதான் சித்தின்னா என்னங்கிறது புரியும். எல்லாருக்குமே சித்தி அடையணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் பாதையில் போய் அடையணுங்கிற பொறுமை இல்லை. யமம் அப்படிங்கிறது உயர்ந்த பண்புகள், மனித குணங்கள், பொறுமையாக இருக்கிறது, கருணையோடு இருக்கிறது, உதவி செய்வது, பொய் பேசாமல் இருக்கிறது, சத்தியம் பேசுறது, நேர்மையாக இருக்கிறது, திருடாமல் இருக்கிறது, பிறரை ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது, கோபப்படாமல் இருக்கிறது, இது மாதிரி குணங்களுக்கு யமம் அப்படின்னு பேர். நியமம் அப்படின்னு சொன்னால் காலையில் எழுந்து கொள்வது, உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறது, ஆகாரத்தில் உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறது, புலன்களை கட்டுப்பாடோடு வச்சுக்கொள்வது, தாயை வணங்குவது, தந்தையை வணங்குவது, இயற்கையை வணங்குவது, இதுக்கெல்லாம் நியமம்னு பேர். அதுக்கு அடுத்தது ஆசனம் அப்படிங்கிறது உடம்பை ஜெயிக்கிறதுக்குள்ளதான ஒரு பயிற்சி. நம் உடம்பு நம் சொன்னத்தை கேட்கணும். ஒரு பத்து மணி நேரம் பத்து நாள் ஒரு இடத்துல உட்கார சொன்னாலும் உட்காரணும், நிற்க சொன்னாலும் நிற்கணும். பத்து நிமிஷம் உட்கார்ந்தாலே உடம்பெல்லாம் நெளியும், சில பேருக்கு நிற்க முடியாது. நம்ம உடம்பு நம் சொன்னத்தை கேட்காத நிலை. அந்த உடம்பை சொன்னத்தை கேட்கறதுக்குள்ள பயிற்சிகள் தான் ஆசனம்னு பேர். பிராணாயாமம் அப்படிங்கிறது காற்றை, மூச்சு காற்றை பயிற்சி பண்ணுறது. பிரத்யாகாரம் அப்படிங்கிறது அலைபாயக்கூடிய மனசை பயிற்சி பண்ணுவது. இதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறம் உடம்பையும் ஒரு நிலையில் வச்சுட்டு மனசை ஒரு இடத்துல பொருத்துவதற்கு தாரணை அப்படின்னு பெயர். அதுலேயே இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு தியானம் அப்படின்னு பெயர். அதுலேயே வேற்றுமையற்றதான நிலை, நான் எனது என் செயல் அப்படிங்கிற வேற்றுமைகள் அற்ற நிலைக்கு சமாதின்னு பேர். இதுக்கு அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பெயர். இதை வந்து ஒருத்தன் பயிற்சி பண்ணும்போது அவனுடைய மூலாதாரத்திலேருந்து சகசிராரம் பர்யந்தம் உடம்புல ஏழு சக்கரங்களாக பிரித்து வர்ணிக்கப்படுகிறது சாஸ்திரம். அந்த ஏழு சக்கரங்களில் மாபெரும் சக்தியான இந்த குண்டலினியானது டிராவல் பண்ணக்கூடிய அந்த நிலையில சில சித்திகள் ஏற்படும். ஏழு சக்கரங்கள் அப்படின்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞ, சகசிராரம் அப்படின்னு பெயர். இதில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள். ஆஜ்ஞ அப்படிங்கிறது மனசு, சகசிராரம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கடந்த நிலை, கடைசி நிலை, கடைசி சக்கரம். இந்த குண்டலினிங்கிற சக்தி தொப்புளுக்கு கீழே இருக்கு நமக்கு. அதுலேருந்து மேலே கிளம்பி ஆண் பெண் இருபாலருக்குமே உண்டு அது. அதுலேருந்து அதை எழுப்பி அபியாசத்தினால பயிற்சியினால மனசை ஒருமுகப்படுத்தி புருவத்தினுடைய மத்தியில் கண்ணை வச்சு அரைக்கண் மூடின நிலையில மனசை அலைபாய விடாமல், இப்போ நான் சொன்னேனே யமம் நியமாதி தகுதிகளோடு அதை பண்ணணும். நீங்கள் கோபப்பட்டோ ஆத்திரப்பட்டோ நேர்மை இல்லாமையோ பொய் சொல்லிண்டோ ஊரை ஏமாத்திண்டோ ஒழுக்கம் இல்லாமையோ கண்டதை சாப்பிட்டுண்டோ இந்த பயிற்சியை பண்ணினா இது முழுமை அடையாது, இது வந்து பலனை கொடுக்காது. இன்னும் சொல்ல போனால் தப்பான ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு விட்டுடும். இதெல்லாம் வந்து மனசனுடைய சக்தியை சுத்தப்படுத்துகிற ஒரு அபியாசம் இது. மனசை சுத்தப்படுத்தாமல், மனசை அடக்காமல், சித்த சுத்தி இல்லாமல் ஒருத்தன் ஞானத்தை அடையணும் அப்படின்னு நினச்சான்னா அது முறையற்ற ஒரு வழி அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அவன் வந்து ஆதிசங்கரர் சொல்லுவார், அவன் வந்து முதலையை பிடிச்சிண்டு ஒரு ஆற்றை கடக்கணும்னு ஒருத்தன் நினைச்சா அது எவ்வளோ முட்டாள்தனமோ அது போல என்பர். முதலையோட முதுகுல ஏறி ஒருத்தன் ஆற்றை கடக்க முடியுமோ? முதலையோட முதுகுல ஏறி ஆற்றில் போகலாம், ஆற்றை கடக்க முடியாது. அது வந்து அது அவனுக்கு வாகனமும் இல்லை. இவன் முதலோட முதுகுல ஏறினான்னா அவன் ஆற்றினுடைய அக்கறைக்கு போக முடியாதுங்கிறது விஷயம் இல்லை, இக்கரைக்கும் திரும்பி வர முடியாது. இதோ பிரஷ்ட ததோ பிரஷ்டகான்னு சாஸ்திரம் சொல்றது. அது மாதிரி நிலைக்கு போயிடுவான். அதனால முதல்ல அடிப்படை தகுதிகள் வளர்த்து கொண்டு ஒரு குருவனுடைய கைடன்ஸில் தான் இந்த பயிற்சியை பண்ணணும். அப்படி பண்ணும்போது அஞ்சு சக்கரங்களை தாண்டும் போது அந்த பஞ்சபூதங்களுடைய ஜெய் ஜெயிக்கிற சக்தி ஏற்படும். அப்புறம் அகங்காரத்தை ஜெயிச்சு மனசை ஜெயிச்சு பிரம்மத்தோட இரண்டரை கறக்கும்போது இவனுக்கு எட்டு வகையான சித்திகள் ஏற்படும். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராந்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படின்னு. இது வந்து பேரின்பத்தை அடையிற நிலை அடைய நாம் ட்ராவல் பண்ணும்போது நடுப்பில் ஏற்படக்கூடியதான ஒரு அனுபவங்கள் அல்லது கிஃப்ட். இது வந்து பேரின்பம் இல்லை. இந்த அனிமா மகிமான்னா இது இன்னும் விஸ்தாரமாகவும் சொல்கிறேன், முதல் எபிசோடில் சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். வெயிட்லெஸ்ஸாக ஆறது அல்லது வெயிட்டாக ஆறது, ஜலத்து மேலே நடக்கிறது, நெருப்பு மேலே நடக்கிறது, காற்றில் பறக்கிறது, ஆகாசத்தில் மிதக்கிறது, தூர சிரவணம், அமெரிக்காவில் யார் பேசுகிறாங்கிறத இங்கேருந்து கேட்கறது, அங்கே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத இங்கேருந்து பார்க்கறது, பிரத்தியாரை வசியப்படுத்துறது, கூடு விட்டு கூடு பாயறது இத்தியாதி சக்திகளுக்கு சித்திகள்னு பேர். அஷ்டமகா சித்திகள்னு பேர். அஷ்டமா சித்திகள் இதை அடைஞ்சவர்கள் தான் சித்தர்கள். இந்த சித்தர்கள் பதினெட்டு பேர், அறுபது பேர், நூற்றி எட்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். எத்தனையோ பேர்கள், இன்னும் எத்தனையோ பேர்கள். நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறதே நம்ம பதினெட்டு பேர்னு சொல்கிறோம், முப் அறுபது பேர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் நூற்றுக்க கோடிக்கணக்கான பேர்கள். இதில் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. இதில் குறிப்பிட்ட சில மகான்கள், ஒரு ஆச்சரியமான மகான்கள். இப்போ நான் சொன்னதை ஒரு வியாபாரமாக மக்களை ஒரு வசீகர வசீகரிக்கிறதுக்காக இல்லாமல் மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற உண்மையான எண்ணத்தோட கருணையினுடைய அடிப்படையில் மக்களுக்கு இறை நம்பிக்கை ஏற்படணும் அப்படிங்கிற சங்கல்பத்தில், ஏன்னா ஒரு சாதாரண பாமர ஜனங்களுக்கு நான் என்ன சாஸ்திரத்தை எடுத்து சொன்னாலும் புரியாது. அவன் நம்புற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சாதான் அவனுக்கு இதில் நம்பிக்கை வரும். இந்த நம்பிக்கை ரொம்ப அவசியம். அந்த நம்பிக்கைக்காக அவன்கிட்ட நாம் அதை செய்யலாமே தவிர அவனை ஏமாற்றக்கூடாது. அவன்கிட்ட உள்ள பொருளை அபகரிக்கணும்னோ அவனால் ஒரு லாபத்தை அடையணும்னோ செஞ்சால் அதுக்கு பேர் நேர்மை கிடையாது. நான் சொல்கிற மகான்கள்லாம் அப்படி நடந்துட்டவர்கள் கிடையாது.
அப்படி நடந்துட்டா அவனால் அவனால் முழு நிலையையும் அடைய முடியாது. அவனை நம்பி வந்தவனையும் அவன் கரையேற்ற முடியாது. இவனும் கீழே விழுந்துருவான், அவனும் கீழே விழுந்துருவான். இப்படி பூர்ணத்துவத்தை அடைஞ்ச சில மகான்களுடைய சரித்திரத்தை சுருக்கமாக வர காலத்தில் நாம் கேட்போம். மகான்களுடைய சரித்திரத்தை கேட்கறதே பாக்கியம். அதுவும் சித்தர்கள் பெரிய கருணாமூர்த்திகள், அவர்கள் பற்றற்றவர்கள், பிரமிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், ஆச்சரியகரமான சுத்தமான கருணையோடு உள்ளவர்கள். அவர்களை நினைச்சாலே நமக்கு சகல ஸ்ரேயஸும் க்ஷேமங்களும் ஏற்படும். அப்பேற்பட்ட சித்தர்களுடைய அனுகிரகம் நமக்கு பூர்ணமாக கிடைக்க பிரார்த்திக்கிறோம்.